மக்களே மக்களே, சும்மா சொல்லக்கூடாது, கதறல் என்ன கதறல், அப்படி ஒரு கதறல். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல தான் இந்த ஒரு 35 நாளுக்கு முதலே இவ்வளவு தூரம் வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் சரி, வெளியில இருக்க பிஆர் டீமும் சரி, கதறு கதறுன்னு கதறாங்க. ஸோ எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா Divya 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 அப்படின்னு தான் கதறிக்கொண்டிருக்கானுங்கள் பிஆர் டீம். அந்த அளவுக்கு அவங்களுடைய சம்பவம் சரி, அவங்களுக்கான ஃபேன் பேஸும் சரி அதிகரிச்சு கொண்டு போகுது. அப்போ இவங்களால தாங்க முடியல. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம், பார்க்கலாம். ஓகே, முதலாவது விடயம் வந்து நள்ளிரவில் வியானாவுக்கு வந்து நள்ளிரவில் கதறதான் வேலை. அதாவது எப்போ எந்த கேமரா ஒன்ல இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு டக்குன்னு அவங்களோட குரலை மாற்றுவாங்க அப்படின்னு மாற்றுவாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்குல்ல, நமக்கு அந்த ப்ராக்டிஸ் இல்லைல்ல. 3 டோன் வச்சிருக்காங்க வியானா. அவங்களோட இன்டர்வியூக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். இன்டர்வியூ கொடுக்கக்குள்ள ஒரு இது ஒன்று, வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தேன், அப்போ அது வேற ஒரு இது, இப்போ வந்து வேற இது. சரியா? கேள்விப்பட்ட ஒரு 4 மாசம் ப்ராக்டிஸ் அப்படின்னு கியூட்ன்ற பேர்ல ஏதோ பண்றாங்க. அதுவும் கேமராவை பார்த்து அந்த கேமரா ஒன்னானதுக்கு அப்புறம் தான் பேசுவாங்க. ஸோ இப்போ ஒரு 5 நாளா அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, எப்ப கேமரா ஒன்னாவதோ ஒன்று தனக்குத்தானே Divya வை பத்தி தப்பா பேசுவாங்க, இல்லை அப்படின்னா யார் கூட இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் Divya வை பத்தி தப்பா சொல்லுவாங்க. உலகத்திலேயே இவங்க சொல்றாங்க வந்து, எனக்கு தெரியும் Bigg Boss எல்லாருலேயே இப்படி அதிகமா இந்த ஒரு 35 நாள் வர முதலே அதிகமா போய் சொன்ன ஆள் யார் அப்படின்னா வியானா தான். அண்ட் வியானாவோட பிஆர் டீம், அது வேற கதை. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள வியானா வந்து இப்போ ரீசெண்டாக என்ன ஒரு ராமா போட்டாங்கன்னா, துஷார் கிட்டையும் அப்புறம் இன்னொருத்தங்க விக்ரமா அவங்க கிட்டையுமே வந்து நான் Divya வை என்னோட ரோல் மாடல் அப்படின்னு நினைச்சேன், Divya வை இவங்க ரோல் மாடல் நினைச்சாங்களா, நான் நினைச்சேன், ஆனால் Divya இப்படி இருப்பாங்கன்னு தெரியல, ஏம்மா நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்தம்மா கதறும். இந்தம்மா கதற ட்விட்டர்ல இருக்க இந்த அம்மாவோட பிஆர் டீம் வந்து அதைய போட்டுட்டு ஆமா Divya அப்படி எப்படின்னு ஏன்டா கதறீங்க? இந்த எஸ்.ஏ. சூர்யா சார் அவர்கள் அந்த ஸ்பைடர் படத்துல இப்படி காதை பொத்திட்டு இருப்பானுங்களா, இவனுங்கெல்லாம் கதறு கதறுன்னு கதறுவானுங்க. அந்த மொமெண்ட் தான் ஞாபகம் வந்தது. இது ஒன்று நடக்குது, அந்த போலி வியானா வந்து கதறிக்கொண்டிருக்கு. நம்ம தமிழ் மக்கள் என்ன முட்டாள்கள் நினைச்சிட்டீங்களாடா? நீங்க பிஆர் வேலை சொன்னா அதை நாங்க வந்து நம்பிடுவோம்னா 1 hour எபிசோட்லயே சரியான நபர்களை தான் மக்கள் டைட்டில் பின் பண்ண வச்சிருக்காங்க. 24 மணி நேரம் பாக்குறாங்க. அதுவும் இந்த சீசனோட ஹைலைட் என்னன்னா, முதல் போன 20 குப்பையும் வேணாம், அந்த குப்பைகளை துரத்தி போட்டு வீட்டை கழுவி போட்டு ஃப்ரெஷ்ஷா நல்ல போட்டியாளரை இறக்குங்கன்னு சொன்னதே நம்ம தமிழ் Bigg Boss பார்க்குற தமிழ் மக்கள் தான். இதெல்லாம் மறந்துட்டீங்களாடா? இதெல்லாம் மறந்துட்டீங்களாடா? அட கடவுளே, இது நான் சொல்லல, நம்மட மக்கள் இல்ல நம்மட சப்ஸ்கிரைபர் சொல்லல, இந்த ஷோவை நடத்துற Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அந்த ஸ்பீக்கரை வச்சு சொன்னது. இந்த ஷோவோட பேர் Bigg Boss, அவர் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சொன்னது, ஒருத்தனும் உதவாத அப்படின்னு.
அதுக்கப்புறம் இந்த முதல் வந்த 20க்கு சப்போர்ட் பண்றதுகள் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்களை குறை சொல்லுது. என்னங்கடா டேய் மண்டேல அறிவு இருக்காதாடா? ஸோ இது ஒரு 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 பார்ட் மக்களே. அடுத்த ரெண்டாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமருடின், கர்மருடின் அப்படின்னு தான் சொல்ல பார்த்தேன், ஆனால் அது திருந்தாத போல இருக்கு, காமருடின். ஸோ அந்த காமருடின் வந்து பார்த்தீங்கன்னா Divya அவர்கள்ட்டையும் சேட்டை விட ட்ரை பண்ணி கொண்டிருக்கான். சரியா? துஷனை கண்டால் தூர விலகுன்னு தாத்தா பாட்டி அப்பா அம்மா ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லித்தான் வளர்த்தவர்கள். சரியா? ஏன்னா சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை நாசம். ஒரு அதாவது உதாரணத்துக்கு ஒரு சேத்துக்கு பக்கத்துல நம்ம பட்டு சட்டை வேட்டியை கட்டிக்கிட்டு நின்னோம்னாலும் அடிக்கிற காத்துக்கு அந்த சேத்து வந்து நம்மளாம் பட்டு நம்மளோட ஆடையை சேத்தாக்கிடும். சரியா? சோ அப்ப சேத்தை கண்டா நம்ம என்ன பண்ணணும்? தூர விலகிடணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த சேத்தை வந்து அங்கால தள்ளி வைக்க பார்க்கலாம். இல்லைன்னா அது வேற யாருமே ஏதாவது அடிக்காம இல்ல நம்ம வந்து மூடி வைக்க பார்க்கலாம். ஆனா 99% வந்து நம்ம விலகி இருக்கிறதே நல்லது. அப்ப கமருதீன் அப்படின்றவர் இந்த ஷோல அப்படிதான், அவர் வந்து திருந்தவும் மாட்டார், திருந்த போறதுமே இல்லை. ஆனா Divya அவர்கள் வந்து வந்த இதுல நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க, திருந்துடா, அதாவது ஒரு ஒரு இது ஒண்ணு ஒரு அக்கறையா ஒரு ஹோஸ்டா இருக்கு ஒரு இது ஒண்ணு சொன்னாங்க. அதாவது நீ நேஷனல் டெலிவிஷன்ல எத்தனை பேர் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குது, என்ன வார்த்தை நீ பேசியிருக்க, கவர் போட்டுட்டு சாப்பிடுவேன், 4 வேளை சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன். சத்தியமா இந்த இப்படியா எனக்கு அவன் அப்போ பேச அவன் என்னத்த சொல்றான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட அவங்க ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அப்ப அவங்க சொல்லக்குள்ள எனக்கு விளங்கிச்சு. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி கேட்டேன், இப்படி ஆடானா ஆமாண்டான். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது அவன் கமருதீன் என்னத்தை பத்தி பேசியிருக்கான் அப்படின்னு. நல்ல வேளை அந்த டைம் என்னோட சிஸ்டர் இல்லை, இப்போலாம் நானும் சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் பார்ப்போம். ஸோ அந்த டைம் வந்து அவங்க வந்து தூங்கிட்டாங்க, கிளாஸுக்கு போயிட்டு வந்து இதில் தூங்கிட்டாங்க. இல்லை நினச்சி பாருங்க மக்களே, இவன் இவன் எவ்வளோ பெரிய ஒரு கேவலத்தை பண்ணியிருக்கான் கமருதீன், விஜே பார்வதி. ஆனால் இந்த குப்பைகளை சப்போர்ட் பண்ற குப்பைகளை நம்ம என்ன சொல்லலாம்? சிறப்பு பிய கொடுக்கணும். ஸோ ஓகே சரி, அப்ப இதெல்லாம் சீரியஸ் மேட்டர் மக்களே, சரிங்களா? இப்படியான நபர்களுக்கு சப்போர்ட் பண்றவன் நல்ல இதே இல்லை. ஓகே சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள Divya அவர்கள் அவ்வளோ சொன்னாங்க, ஒரு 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 கோஸ்டாருக்கு சரி இனியாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமே என்று சொன்னாங்க. என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க, இனிமேலாவது உங்களை மாத்திக்குங்க, நாட்கள் இருக்கு அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க. ஆனா இவனுக்கு வந்து கமருதீனுக்கு கமருதீன் செட் பண்ணிட்டு போன பிஆர் டீமுக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு அக்கறையில அட்வைஸ் பண்ணிச்சு ஒண்ணு, ரெண்டு கோஸ்டாரு அதனால தெரியும், அதனால அட்வைஸ் பண்ணாங்க. மூணு முக்கியமான விடயம், அப்போ அவங்க தான் கேப்டன் இப்போ வரைக்கும். ஸோ அப்போ ஒரு கேப்டனா இருக்கிறவங்க கண்டஸ்டன்ட் மேல ஒரு அக்கறையை எடுத்து அவங்க வந்து பண்ணாங்க, சொன்னாங்க, அது பாராட்டத்தக்க விடயம். ஆனா அவன் பிஆர் டீம், கமருடோட பிஆர் டீம் என்ன பண்ணிருக்கு, அதுவே ஒரு லவ் மாதிரி எடிட் பண்ணி ஒரு சோங்கை போட்டு அதை வைரல் பண்ணிருக்கு. சரியா? ஆல்ரெடி Divya அவர்கள் வந்தோன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஒரு சீரியல்ல இவங்க நடிக்கக்குள்ள இவனுக்கு அந்த சீரியல்ல முதல் நடிச்ச ஒரு பொண்ணு தான் இவனோட எக்ஸ்.
ஆனா சில பேர் வந்து Divya அப்படின்ற மாதிரி பரவி கொண்டு இருந்தாங்க. Divya அவர்கள் வந்தோடனே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனா இவன் சொன்ன இவன் வச்ச பிஆர் டீம் வந்து அந்த எச்ச வேலையை பண்றாங்க. Divya is a very smart, very intelligent. அவங்களுக்கு தெரியும் இவன் யாரு, இவனோட பிஆர் டீம் என்ன, இவன் நீங்க எப்படி பண்ணுவானுங்க, அது எல்லாத்தையும் தாண்டி துஷனை கண்டா தூர விலகணும். இன்னொன்னு இந்த Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் ஆரி அவர்களும் அதான் பண்ணாங்க, ஆரி அவர்களும் அதான் பண்ணாங்க, விஜி அர்ச்சனா அவர்களும் அதான் பண்ணாங்க. என்ன அதுதான் தேவை, சரியா? இப்ப இவன் நேத்து வர்றான், Divya உங்க கூட பேசணும் வாங்க. அப்ப Divya அவர்கள் வந்து பிஸியா தான் இருந்தாங்க. அவங்க கேப்டன் ஒர்க்கை பார்த்துட்டு வீட்டு வேலையில பார்த்துட்டு பிரஜின் அவர்களோட தூங்க முதல் பிரஜின் சந்திராவோட பேசி கொண்டு இருந்தாங்க. இவன் போய் வந்து வாங்க பேசலாம். அப்ப Divya அவர்கள் சொல்லிட்டாங்க, இல்லை எனக்கு டயர்டா இருக்கு, நான் பேசல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவன் வந்து பெருசா வந்து சொல்லி போட்டு போறான். போவைக்குள்ள துஷார் கிட்ட சொல்றான், அதுக்கப்புறம் விஜய் பார்வதி கிட்ட போய் சொல்றான், அவ பெருசா சீன் போடுறான் வெளியில அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி. இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே, சரிங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட். Divya அவர்கள் இவ்வளவு தூரம் இவனோட பேர் நாரி இருக்கு அப்படின்னு போட்டு கேமரால இவனுக்கு முன்னுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வரட்டுமே, இனியாவது இது திருந்தட்டுமே, மக்களுக்கு இது மேல இருந்த ஒரு எண்ணம் மாறட்டுமேனு அந்த பொண்ணு பண்ணிச்சு. ஆனா இவன் என்னடான்னா Divya வை பத்திய புறம் பேசுறான். இதுதான் வைரத்துக்கும் குப்பைக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட், சரியா? அது மட்டும் இல்லாம துஷார் அவன் கோல் முடி விடுறான், அவன் உங்களை மதிக்கிறான் இல்ல, அவன் உங்களை பைத்தியம்னு சொன்னா, ஆமாடா Kumarudin, இவ்வளவு பட்டும் திருந்தாம அரோரா பின்னாட சுத்துற, தடவரைக்கு திரியிற, விஜய் பார்வதி உன்னை பேட் டச் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா, அதுக்கப்புறம் நீ அவளோட பேசுற, அவள்கிட்ட போய் Divya பற்றி குறை சொல்ற, அப்ப நீ மனுஷனா நல்ல மனநிலை இருக்கியா? ஸோ அப்ப இதுதான் நேற்று லைவ்ல நடந்துச்சு. அதாவது இன்னைக்கு நைட் நடுஇரவுல நடந்துச்சு. இதை பல பேர் வேற விதமெல்லாம் போட்டு கொண்டிருக்கானுங்க, ட்விட்டர்ல பரப்பி கொண்டிருக்கானுங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிட்டு Divya வை இவங்களால நேருக்கு நேர் மோதி வின் பண்ண முடியாது. அதாவது இவங்க சப்போர்ட் பண்ற கொண்டஸ்டான அதால எவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியை பரப்ப முடியுமோ பரப்பி கொண்டிருக்கானுங்க. தேவையே இல்லாம Vijay Sethupathi அண்ணா அவர்களை டேக் பண்ணி கொஸ்டின் கேட்கறது, இப்படியான விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல சேது அண்ணாவை பத்தி. அதாவது கமருடினோட பிஆர் டீம், விஜே பார்வதியோட பிஆர் டீம், வியானாவோட கானா வினோத்தோட பிஆர் டீம், நீங்கெல்லாம் ஓவர் லிமிட் ஓவரா போய் கொண்டிருக்கீங்க. ஒரு டைம் வந்து அனுப்பி விட்டுருவாரு. அப்போ உங்களோட ஆட்களோட சேர்ந்து ஒன்னாவே வெளியில ட்விட்டர்ல கதறுங்கடா, சரிங்களா? இதுதான் லைவ்ல நடந்தது மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துல சொல்லுங்க. பட் what ever, இந்த சீசன் இப்போ பல பேர் திரும்ப பார்க்க காரணம் Divya, Divya Ganesh. நன்றி.